எந்த இடத்துல அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், எதில் லேக் ஆகிறாங்க, அவங்களோட கான்சன்ட்ரேஷன் எங்கே ஸ்லிப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டீம் ஒர்க்கை நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம கீழே ஒரு நல்ல ஒரு டீம் அமைஞ்சிச்சுனாவே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றியாளராக நம்ம வந்து நம்ம துறையில், இந்த துறையில் எந்த துறையிலையும் இதெல்லாம் சேர்ந்தால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வரும். நம்ம இது எல்லாமே ஒரே நாள்லேயே, Rome is not made in one day அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரே நாள்லேயே வராது. நம்ம எப்படி எடுத்தோன்னே பத்து ரவுண்டு கிரவுண்டில் ஓட முடியுமா? ஓட முடியாது. பட் நம்ம பயிற்சி பண்ண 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 நம்ம வந்து சந்தோஷமாக உற்சாகமாக ஒரு விஷயத்த ஆழ்ந்து மனப்பூர்வமாக செய்ய செய்ய இந்த ஸ்கில்ஸ், இந்த குவாலிட்டிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்கில்ஸ்லாம் வந்துச்சுனாவே நம்ம சக்ஸஸ் ஆயிடுவோம் அப்படிங்கிறது உறுதி. ஸோ அடுத்தது, சார் என்கிட்ட திறமை இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இந்த நாட்டில் வந்து திறமைக்கு வந்து மதிப்பே இல்லைங்க சார், இந்த நாட்டில் வந்து இதுக்கு உண்மைக்கு வந்து காலம் இல்லை சார், நேர்மைக்கு வந்து காலம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நிறைய பேர் பேசுகிறத ஏமாற்றம் தான் மிஞ்சம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாத்துக்குமே எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. எல்லாத்துலேயும் நம்ம வந்து நல்லவர்களாக இருந்தால் பணம் சம்பாதிக்க முடியாது, நல்லவங்களாக இருந்தால் நம்ம குடும்பம் போயிடும், வாதியார் புள்ள மக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதாவதுன்னா மக்கா இருக்கிறீங்களா வாத்தியார் தன்னோட பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ எல்லா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு சம்பாதிக்க முடியும். சம்பாதிக்கணும்னு நினச்சா அதுக்கு அளவே இல்லை. பட் எனக்கு என்ன தேவைங்கிறது தெரிஞ்சதுன்னா அந்த சம்பாதிக்கத்தை என்னால் கண்டிப்பாக எல்லா ப்ரொஃபஷனும் கண்டிப்பாக கொண்டு வர முடியும், வாழ்க்கையை வந்து நம்மளால் நடத்த முடியும் அப்படிங்கிறது சொல்லிவிட்டு நான் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து இப்போ மெடிக்கல் ப்ரொஃபஷனில் எம்பிபிஎஸ் படித்தா என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தா காமன் அண்டர் கிராஜுவேட்ஸ் ப்ரோக்ராம்ஸ். நான் வந்து ஒரு முறையாக அந்த சிஸ்டத்துக்கு கீழே வேலை செய்யும் போது எனக்கு ஒரு டிகிரி வந்து ஒன்று தேவையாக இருக்குது. ஸோ அந்த டிகிரி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கும் தேவைப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன டிகிரி இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். இது மெடிக்கல் ஃபீல்டில் இப்போ நான் சொன்ன மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் மெடிக்கல் துறைக்கு நம்ம வந்து அர்ப்பணித்து செய்ய முடியும். அதில் கோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிக்கல் டிகிரியில் இருபது அதே வந்து டைரெக்டாக பேஷண்ட்டோட டைரெக்டாக ரிலேட் ஆகிருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறோம் சிஸ்டம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அலோபதி சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது. இங்கிலீஷ் மெடிசன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அலோபதி சிஸ்டம்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் இந்த மாதிரி ஆயுர்வேதா இந்த மாதிரி சொல்லி அப்பத்துலேருந்தே நம்ம வந்து மருத்துவ ஞானம் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. பட் ஆனால் என்னென்னா அப்போ ஏதோ ஒரு காரணத்தில் குலக்கல்வி அந்த மாதிரி சில காலகட்டத்தினால வந்து பார்த்திங்கன்னா அது முறையாக வந்து இதாக இருந்துச்சு. இல்லை அது வந்து புரியாத மாதிரி ஒரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே இப்போ ஆழ்வார் பாசுரம் இது சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்த்தா ஏதோ கிருஷ்ணரை பற்றி காம பாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அது அர்த்தத்தை வந்து மறைச்சி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த ஞானம் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அது தவறாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால அதெல்லாம் மறைச்சிச்சு. இன்றைக்கி வந்து என்னென்னா health for all, education for all, எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ், யார் வேணாலும் எப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை வந்து வந்து அனுபவிச்சுட்ருக்கோம். அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கும் போது இந்த சுதந்திரத்தை தப்பாக பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நெறிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பின்னாடி பண்ணி நெறிப்படுத்தி அதுக்கு ஒரு மினிஸ்ட்ரி அமைச்சு ஆயுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்ட்ரியே அமைச்சிருக்காங்க. ஆயுஷில் வந்து என்னென்னா அது என்னன்றது பார்ப்போம். Allopathy system and indigenous system, அதாவது நம்ம நாட்டிலே இருந்த பாரம்பரிய வைத்திய முறைகளையும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சி செஞ்சு தொகுத்து இந்த மாதிரி தமிழறிஞர்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு மொழியில் மொழியாக தான் இருந்தது. மொழி தனியாக, இது தனியாக, அறிவியல் தனியாலாம் இல்லை, எல்லாமே ஒரு மொழியாக தான் பார்க்கப்பட்டது. இப்போ அது அதுலேருந்து அறிவியலை பகுத்து வந்து அந்த காலத்திலே மேக்ஸு தீரம்லாம் நம்ம தமிழர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த காலத்திலே அணுவை பற்றி பேசியிருக்காங்க, அந்த காலத்திலே விஞ்ஞானத்தை பற்றி பேசியிருக்காங்கன்னு சொல்லி இப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் அது அறிவியல் தனியாக இது தனியாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அதை பிரிக்கிறாங்க. பட் ஆனால் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று தான், நம்ம புரிதலுக்காக அதை பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஆயுஷை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுர்வேதா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து யோகா அண்ட் நேச்சுரோபதி. ஆயுர்வேதா வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா வழிமுறை, அந்த வேதங்கள் ரிக் யாஜுர் சாமாதரனால ஆயுர்வேதா ஒன்று இருக்கும். அந்த ஆயுர்வேதா சமஸ்கிருத முறையில் வர்றது அதுவும் வந்து ஒரு எப்படி நம்ம வந்து இதெல்லாமே பிரித்தாச்சு சார், எதுக்கு சார் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதங்கள் மாதிரி தான். ஆன்மீகம்ங்கிற ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டின்னு ஒன்று சொன்னாங்க. ஆன்மீகங்கிறது ஒரு நிலை, அந்த நிலையை அடையிறதுக்கு வழிகள் தான் மதங்கள். அதே மாதிரி ஆரோக்கியங்கிறது ஒரு நிலை, அந்த நிலையை அடையிறதுக்கு வழிகள் தான் இந்த சிஸ்டம்ஸ். ஸோ வந்து நான் உட்காந்து முஸ்லீமாக இருந்துட்டு கிறிஸ்டினை வந்து கேவலப்படுத்தக்கூடாது, கிறிஸ்டினாக இருந்துட்டு ஹிந்துவை கேவலப்படுத்தக்கூடாது. நான் என்னோடய முறையில் என்ன சொல்லியிருக்கோ அதை நான் ஆழ்ந்து போகும்போது என்னால் ஆன்மீக நிலையை அடைய முடியும். கிறிஸ்டினாக இருந்தேன்னா ஒழுங்காக பைபிள் போகிறது, சர்ச்சுக்கு போகிறது, பைபிளில் இருக்க எல்லா ஃபா விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது, ஆன்மீக நிலையை அடையலாம். மு முஸ்லீமாக இருக்கீங்களா, குரானை படிங்க, குரானில் இருக்க வேதங்களை ஃபாலோ பண்ணுங்கள், ஆன்மீக நிலையை அடையலாம். ஹிந்துவாக இருக்கமா, அதில் இருக்கிற இதை வந்து நம்ம வந்து பகவத்கீதா, இதை சொன்ன இதை திருமந்திரம், இது எல்லாமே வந்து நம்ம வந்து படிக்கணும். படித்து அதில் வந்து நான் சொல்கிற மாதிரி நடந்தோம்னா ஆன்மீக நிலை அடையலாம். நம்ம எது எதை வேணாலும் நம்ம கும்பலாம் என்ன. அதே மாதிரி நம்ம எந்த சிஸ்டத்தில் வேணாலும் போகலாம். நீங்கள் ஆயுர்வேதத்தை பின்பற்றுங்க, ஹோமியோபதியை பின்பற்றுங்க, எதை வேணாலும் பின்பற்றுங்க, ஆனால் ஏமாற்றக்கூடாது. நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மாத்திரையை சாப்பிடாமல் இருக்கக்கூடாது, மாத்திரையை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஏமாற்றாமல் இதிலேருந்து அதில் சார் ஹோமியோபதிக்கு போனேங்க சார், ரெண்டு நாள் இப்போ சாப்பிட்டேன் சார், உடனே நான் திருப்பி இங்கே வந்துட்டேங்க சார், இங்கே வந்தேன் சார், இது எனக்கு செட் ஆகுது, இந்த மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும் போது தான் பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். ஸோ இப்போ இந்த விழிப்புணர்வுலாம் அதிகமாக அதிகமாக மக்களிடையே வேலை வாய்ப்பும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. எல்லோரும் இன்றைக்கி வந்து ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம் ஆஃப் மெடிசனை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒருங்கிணைச்சு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Ayurveda, yoga, naturopathy, Unani, Siddha and homeopathy அப்படின்னு சொல்லி அவங்க பிரிச்சிருக்காங்க. இது ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலைவாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் அவங்க அரசாங்க கல்வி கல்லூரிகளும் இருக்குது. அரசாங்க கல்லூரியில் வாத்தியார் வேலையும் இருக்குது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர் அந்த வேலைக்கு, டியூட்டர் ப்ரொஃபஸர் வேலைக்கும் போகலாம். அதில் உயர்கல்வியும் இருக்குது. எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் எம்டிஎம்எஸ் மாதிரி அதுலேயுமே உயர்கல்வி இருக்குது. அதில் தனியார்லேயும் வந்து நீங்கள் கிளினிக் வச்சாலும் டீசெண்டாக வந்து அவங்க வந்து சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி அவங்க வந்து அவங்க அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி ஈக்குவலாக அலோபதி சிஸ்டத்துக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, எம்பிபிஎஸ்க்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அவங்களுக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அவங்களுக்கும் ஈக்குவலான முறைகள் வந்து இருக்குது. ஸோ அலோபதி சிஸ்டம் நம்ம மெயினாக பார்க்கும்போது அதில் நாலு பிரான்ச்சாக பார்க்குறேங்க. ஒன்று வந்து எம்பிபிஎஸ் அண்ட் ஈக்குவலன்ஸ் டாக்டர், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஸ் பல் டாக்டர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நர்சிங். நர்சிங்னா என்ன சார் அப்படின்னா பேஷண்ட் கூட இருந்து பேஷண்ட் கேர், பேஷண்ட்டுக்கு வந்து வேணுங்கிற மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறதுலேருந்து அவங்களுக்கான உடம்பை தடச்சுடுறது, அவங்கள பார்த்துக்கிறது, ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணுறது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் திருப்பி அவங்கள ரெக்கவரி பண்ணுறது, அவங்க கூடயே இருந்துட்டு அவங்க ந உடம்புல நடக்கிற மாற்றங்களை வந்து டாக்டருக்கு வந்து ஒரு கிறிஸ்பாக எடுத்து சொல்கிறது, புரிகிற மாதிரி. டாக்டர் வந்து கூடயே இருக்க மாட்டாங்க, போய் காலையில் ஒரு வாட்டி வருவாங்க, சாயங்காலம் ஒரு வாட்டி, நடுவில் நடக்கிற எல்லா ஈவெண்ட்டையும் ரெக்கார்ட் பண்ணி இந்த ப்ராக்ரஸ் இப்படி தான் சார் இருக்குன்னு டாக்டர் கம்யூனிகேட் பண்ணுறது. டாக்டர் சொல்கிற சில காம்ப்ளெக்ஸ் சயின்சஸை வந்து மக்களுக்கு வந்து புரிகிற மாதிரி உங்களுக்கு உடம்புல இதுதாங்க நடக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது, உணவு முறையிலேருந்து அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் கிளினிக்கல் கேர் அப்படி கொடுக்குற டீம் வந்து பார்த்திங்கன்னா நர்சிங்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து அலைடு ஹெல்த் சயின்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அலைடு ஹெல்த் சயின்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லாமே இன்றைக்கி வந்து நவீனமயம் ஆக்கப்படுறதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மெஷின்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸாக மாறிட்டே இருக்குது. ஸோ அந்த மெஷின்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ்னு மாறினாவே அந்த மெஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து என்ன வேணும்னா ஒரு டெக்னாலஜி வேணும். ஸோ டெக்னீஷியன்ஸ் வேணும். ஸோ டயாலிசிஸ் டெக்னீஷியன் அப்படின்னு பார்த்தா அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் அவங்க உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றிட்டு ரத்தத்தை சுத்திகரித்து மறுபடி தள்ளுற மெஷின் வந்து டயாலிசிஸ் மிஷின். அந்த மெஷினை ஆப்ரேட் பண்ணுறவர் வந்து dialysis technician. Cardiac technician, heart operation, heart அடைப்பாயிடுச்சு, அப்போ வந்து இசிஜி எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டென்ட் வைக்கும் போது இருதயத்தையே ஸ்டா நிறுத்தி அவங்க வந்து ஸ்டென்ட் வைக்கும் போது அந்த ரிலேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறது, ஹார்ட்டை வெளியில் வச்சு ஆப்ரேஷன், இதுக்கு ரிலேட்டட் டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து கார்டியாக் டெக்னீஷியன். அனஸ்தீஷியா மயக்க மருந்து கொடுத்து கிழிச்சாலும் உங்களுக்கு வந்து உணர்வு இருக்காது, அந்த மாதிரி உணர்வற்ற நிலைக்கு உங்களை கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு அந்த மிஷின் அனஸ்தீஷியா ரிலேட்டட் மிஷின்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுறவங்க அனஸ்தீஷியா டெக்னீஷியன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் அலைட் ஹெல்த் சயின்சஸ் டெக்னீஷியன் கோர்சஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது அவங்க வந்து பேஷண்ட்டு கூட டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்று கூட்ஸ் அண்ட் சர் கூட்ஸு நர்சிங்கிறது பியூராக சர்வீஸ், பேஷண்ட்டை மட்டும் பார்க்குறீங்க. வேறஸ் டெக்னீஷியன்ஸ் இவங்க எல்லாம் அந்த அலைட் ஹெல்த் சயின்சஸில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெஷின்னும் பேஷண்ட்டு கூட்ஸ், அதில் பேஷண்ட்டு மெஷின் இது பண்ணுவாங்க. ஸோ வந்து பேஷண்ட்டு கூட்ஸ்ன்னு பார்க்கும்போது மருந்து மாத்திரை மெடிசன்ஸை ஹேண்டில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூணு இருக்குது. டி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்கல்வி ஆறு வருஷம் கோர்ஸ் இருக்குது. இவங்க வந்து டாக்டருக்கு ஈக்குவலாகவே இருப்பாங்க. அவங்க புது மருந்து மாலிகூல்ஸை பற்றி அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மா மாலிகூல் உடம்புக்குள்ளே, உடம்புலும் எல்லாமே கெமிக்கல்ஸ் தான், இதுக்குள்ளே எப்படி இன்ட்ராக்ட் ஆகுது, என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, இது எந்த மாதிரியான வடிவத்தில் நமக்கு உள்ளே கொண்டு போய் சேர்க்கணும், இந்த இதை வந்து மாத்திரை வடிவத்தில் கொடுக்கணுமா, இன்ஜெக்ஷன் வடிவத்தில் கொடுக்கணுமா, சிரப் வடிவத்தில் கொடுக்கணுமா, இல்லை புகையாக கொடுக்கணுமா, இல்லை லோக்கல் இன்ஜெக்ஷன், இந்த மாதிரி எந்த ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும், அது உள்ளே போய் எப்படி செரிமானம் ஆகுது, எவ்வளோ டோசேஜ் கொடுக்கணும், இந்த மாதிரி படிப்பெல்லாம் படிக்கிறது டிஃபார்ம் ஆராய்ச்சி.
போகலாம். இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மா கம்பெனியும் அவங்க எடுத்து நடத்தலாம். கம்பெனி எடுத்து நடத்த ஒரு கம்பெனி ஓனராக இருக்கலாம். இல்லை ஒரு கம்பெனியில் ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக இருக்கலாம். இல்லை வந்து ஒரு மேனுஃபேக்சர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம். இல்லை வந்து ரீட்டைலராக வந்து வேலை செய்யலாம். ஒரு சின்ன ஒரு ஃபார்மா கம்பெனி ஃபார்மா ஃபார்மசியை வந்து தனியாக வச்சுக்கிட்டு லைசன்ஸ் இருக்குது அவங்களுக்கு, லைசன்ஸோட ரீட்டைலராகவும் அவங்க தனியாக இருக்கலாம். இல்லை ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்லாம் சொல்லுவாங்க. அதாவது உள்ளே வர மருந்து வெளியில் போகணும், கரெக்டான ஆளுங்களுக்கு போகணும். இந்த மாதிரியான எவ்வளோ மாத்திரை, இந்த ஒரு முந்நூறு மாத்திரை இருக்குன்னா எந்த மாத்திரையை நம்ம அதிகமாக வாங்கணும், ஏபிசி அனாலிசிஸ்லாம் சொல்லுவாங்க. எந்த மாத்திரை லைஃப் சேவிங் மெடிசன்ஸ், அதை எவ்வளோ ஸ்டாக் வச்சுக்கணும், காசு வந்து அங்கே முடங்கிடக்கூடாது, வேஸ்ட். இந்த மாதிரி கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் அவங்க போய் வேலை செய்யலாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில பேசிக்ஸ் மெடிசன்ஸ்க்கு அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷனும் கொடுக்கலாம். ஃபார்ம் டி முடிச்சவங்க அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்துலேருந்து அவங்களும் அவங்க டிபெண்டிங் அப்பான் the experience இதெல்லாம் வச்சு ஒரு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் அவங்க சம்பாதிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பிபிடி. பிபிடி வந்து பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரப்பி, இயன்முறை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. இயன்முறை சிகிச்சைனா அவங்க வந்து மெயினாக இந்த சதைகளை, நம்ம உடம்புல அறுநூற்றம்பது சதைகள் மாதிரி இருக்குது. இந்த சதைகளோட அசைவுகளை வந்து நம்ம வந்து ப்ளஸ் நரம்பு மண்டலத்தை, சதை மண்டலத்தை, அப்புறம் மூட்டு தசை நார் நரம்பு மண்டலத்தை வந்து அவங்க வந்து அசைவுகள் மூலமாகவும் சில கருவிகள் எலக்ட்ரோதெரப்பி, ஹைட்ரோதெரப்பி இந்த மாதிரி தெரப்பி மூலமாகவும் ஊக்குவிக்கிறவங்க தான் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மருத்துவ முறை விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாக அதிகமாக எல்டர்லி பாப்புலேஷன் லாங்குவிட்டி அதிகமாகிடுச்சு. நீண்ட நாள் வாழ்கிறாங்க மக்கள். அறுபது வயசுக்கு மேலே இருக்க மக்கள் வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. இன்றைக்கி எல்லாமே அறுபது வயசுக்கு இருந்தாலும் அவங்கள கேர் டேக்கர்னு வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலி டிபெண்ட்டாக இருக்கும்போது அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியல. ஸோ அவங்களுக்கு எல்லாமே முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ஒரு தேய்மானத்தினால ஒரு வேலையை வந்து செய்கிறனால வர தேய்மானத்தினால ஒரு வலி வேதனைகள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்புறம் ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் ஆக்சிடென்ட், வீட்டில் நிறைய எந்திரங்கள் யூஸ் பண்ணும்போது டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, வலிக்குழுகிறது, ஸ்லிப் ஆகுறதுலேருந்து உழுகிற.